ஏன்னா ஓலைச்சுவடியில எந்த சொல்லுக்கும் நம்ம மேல புள்ளி வைக்க முடியாது. இப்போ மக்கள் அப்படின்னா இக்குக்கு மேலேயோ இள்ளுக்கு மேலேயோ நீங்க புள்ளி வைக்க முடியாது. அப்ப என்னன்னு எழுதணும்னா மக்கக்கலைன்னு எழுதணும். மக்கக்கலைன்னு எழுதுறத நீங்க தான் என்னவா புரிஞ்சுக்கணும். மக்கள், நம்ம ஆள் மக்கள் எழுதினாலே மக்கக்கலம் தான் படிப்பான் இன்னைக்கு. அவன் அன்னைக்கு மக்கக்கலம் தான் எழுதியிருப்பா. நீங்க அதை மக்கள்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா புள்ளி வைக்க முடியாது. புள்ளி ஏன் வைக்க முடியாதுன்னா ஓலைச்சுவடியில புள்ளி வச்சீங்கன்னா ஓலை கிழிஞ்சிரும். நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். கம்பர் பத்தாயிரம் பாட்டு எழுதியிருக்கார். பத்தாயிரம் பாட்டும் புள்ளி இல்லாம இருக்கும். புள்ளி இல்லாத பாட்டு. அப்ப யோசிங்க, இந்த தமிழ் எவ்வளவு சிரமப்பட்டு வந்திருக்குன்னா, உவே சாமிநாதன் மாதிரி, தாமோதரம் பிள்ளை மாதிரி பல அறிஞர்கள் சுவடியிலிருந்து அதை காப்பாத்தி அச்சுக்கு எடுத்துட்டு வராங்க. அச்சுக்கு வரலன்னா தமிழ் அங்கேயே அழிஞ்சிருக்கும். சுவடியிலிருந்து அச்சுக்கு வரணும். அது எவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அவர்கள் அதை படிக்கிற போது அவர்களுக்கு எது புள்ளி வரும் எது புள்ளி வரான்னு தெரியாது. இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு வேடிக்கை உங்ககிட்ட ஒரு ஒரு ரெண்டு வரி சொல்றேன், நீங்க அது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்களேன். மனரம ஞஞசதத்து மஞ்சசம இளலையோ.
தெரியலையே.
இப்ப நான் சொன்ன ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? இது உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, நீங்க இரவுல கேட்கிற ஒரு அற்புதமான இளையராஜா பாட்டு, மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ.
ஏதோ சொல்றீங்கன்னு புரிஞ்சது.
இப்ப நான்
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ, அன்பே என் அன்பே.